மாதா தொலைக்காட்சி அன்புள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துகளும் வணக்கங்களும். கடவுள் வணக்கம் சிறப்பு பகுதி நிகழ்ச்சியில் இன்று செயின்ட் மான்ஃபோர்ட் அருட்சகோதரர்களால் நடத்தப்படும் சென்னை அடையாறில் உள்ள Saint Louis Institute for the Deaf and Dumb என்ற பள்ளியில் 51 ஆண்டுகள் ஆசிரியராக பணி செய்து அந்த அனுபவத்தை இன்று நம்மோடு பகிர்ந்து கொள்ள வந்திருப்பவர் திருவாளர் டி. இருதயராஜ் தாமஸ் அவர்கள். அன்னாரை உங்கள் அனைவரின் சார்பாக நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கிறீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
ஒரு சிறப்பான நாளில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Saint Louis Institute of Deaf and Dumb அந்த பள்ளியில் வந்து கிட்டத்தட்ட 51 ஆண்டுகள் வந்து ஆசிரியராக நீங்கள் பணி செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேள்விப்படும் போதே ஒரு மிகப்பெரிய அனுபவம் அப்படிங்கிறத உங்ககிட்ட இருந்து எங்களால் கற்றுக்கொள்ள முடியும். கிட்டத்தட்ட 2-3 தலைமுறைகளுக்கான அனுபவத்தை உங்ககிட்ட இருந்து எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. தொடக்கத்தில் உங்களை குறித்தும் உங்களுடைய குடும்பத்தினரை குறித்தும் கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
என்னுடைய குடும்பம் வந்து திண்டிவனத்தில் இருந்து, திண்டிவனம் என்ற ஊர். அங்கே தான் மான்ஃபோர்ட் சகோதரர்கள் முதல் முதலாக இந்தியாவிலே 1903ஆம் ஆண்டு சென்ட் ஜோசப்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் என்ற பள்ளியை தொடங்கினார்கள். அந்த பள்ளியிலே படித்து அந்த பள்ளியிலே ஆசிரியராக என்னுடைய தந்தையார் இருந்தார். எனது தந்தையார் அந்த பள்ளியிலே ஆசிரியராக இருந்ததாலே நான் மான்ஃபோர்த்துவ தத்துவங்களையும் மான்ஃபோர்த்துவ வாழ்க்கை முறையையும் நன்றாக அறிந்து கொண்டவன் நான். என்னை படிக்க வைப்பதற்காக சலூஷ சபையிலே நடத்தப்படுகின்ற திருப்பத்தூர் ஊரிலே சேக்ரட் ஹார்ட் காலேஜ் என்ற கல்லூரியிலே நான் பிஎஸ்சி மேத்ஸ் படித்தேன். படித்து முடித்த பிறகு பிஎட் பட்டத்தை பெறுவதற்காக மெஸ்டர்ன் ட்ரைனிங் கல்லூரி சென்னை ராயப்பேட்டையில் இருக்கிறது, அங்கே படித்தேன். படித்து முடித்த பிறகு எனக்கு உடனடியாக Saint Louis Institute for the Deaf and the Blind Chennai அடையாறிலே வந்து சேர்ந்தேன் ஆசிரியராக. 1974ஆம் ஆண்டு. 74ஆம் ஆண்டு அந்த பள்ளியிலே சேர்ந்த பிறகு வகுப்புகளை நடத்துகின்ற பொழுது எனக்கு கொடுக்கப்பட்ட மாணவர்கள் பார்வையற்ற மாணவர்கள், பார்வைத்திறன் குறைந்த மாணவர்கள். அவர்களுக்கு கணக்கு, ஆங்கிலம், அறிவியல் நடத்துவது என்பது ஒரு சவாலாக இருந்தது. அந்த சவாலை சந்திக்கும் வண்ணமாக அதற்கான ஒரு பயிற்சியை பூவிருந்த வள்ளியிலே 1974ஆம் ஆண்டு நான் பெற்றேன்.
அந்த அனுபவத்தின் பட்டயம் கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு 1975ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு வரை அஃபிஷியலாக நான் அங்கே பிடி அசிஸ்டண்ட்டாக வேலை செய்தேன்.
ஓகே.
அவ்வாறு வேலை செய்கின்ற பொழுது இந்த மான்ஃபோர்ட் சகோதரர்கள் எனக்கு தந்த ஊக்கமும் ஆக்கமும் நிறைய இருக்கின்றன எனது வாழ்விலே.
சிறப்பாக குடும்பத்தினரை பற்றியும் உங்களுடைய தொடக்க கால கல்வி எப்படி பயின்றீங்க, அதுக்கு பயிற்சி எங்கே எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க. நீங்கள் பேசும்போதே சொன்னீங்க, 1974லேயே வந்து Saint Louis Institute of Deaf and டம்பில் வந்து நீங்கள் வேலைக்கு சேர்ந்ததாக. நிச்சயமாக ரொம்ப சவாலான ஒரு பணியாகத்தான் அது இருந்திருக்க வேண்டும். ஏன்னா ஒரு சாதாரண கேட்கும் திறன், பார்க்கும் திறன் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பதே ஆசிரியர்களுக்கு சவாலான ஒன்றாக இருக்கின்றது. ஸோ இப்போ இந்த குழந்தைகள் சிறப்பு குழந்தைகள் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு பார்வை குறைபாடு அப்படிங்கிறது இருக்குது, செவித்திறன் குறைபாடு அப்படிங்கிறது இருக்குது. இவங்களுக்கு அந்த கற்றுக் கொடுக்கின்ற பொழுது தொடக்க காலத்தில் நீங்கள் அந்த எதிர்கொண்ட சவால்கள் ஏதாவது ஒன்று ரெண்டாக சொல்ல முடியுமா சார்?
நிச்சயமாக இருக்கின்றது. சவால்கள் நிறைந்த வாழ்க்கைதான் வாழ்க்கையே. அவர்களுக்கு சவால்கள் நிறைய இருக்கின்றது. எனவே தான் அவர்களுடைய பிளைண்ட் என்பதற்கு பதிலாக நாம் விஷுவலி சேலஞ்சு என்று சொல்கின்றோம். அந்த வார்த்தையை நாம், அழகான வார்த்தையை நாம் தருகின்றோம். அவர்கள் மாற்றுத்திறனாளிகள். அவர்களுக்கு வேண்டிய கல்வியை கொடுத்தால், வேண்டிய பயிற்சியை கொடுத்தால் நாம் என்னென்ன காரியங்களை செய்கின்றோமோ அத்தனையும் அவர்களால் செய்ய முடியும் என்பதுதான் எனது அனுபவ பாடம்.
செய்ய முடியும்
அவர்களோடு நான் கற்பிக்கின்ற காலத்திலே, கணிதம் கற்பிக்கின்ற காலத்திலே எங்கெங்கெல்லாம் படங்கள் வருகின்றதோ, டயக்ராம்ஸ், அந்த இடங்களிலே நான் தவிப்பது உண்டு. அதற்காக எம்போஸ்டு டயக்ராம், வரைந்த படங்களை தடவி பார்த்து தெரிந்து கொள்ளுதல். அவர்களுக்கு பிரெயில் மிக முக்கியமானது. பிரெயில் அவர்களுக்கு எப்பொழுதுமே பார்வையற்ற மாணவர்களுக்கு நான் சொல்வது உண்டு, பிரெயில் உனக்கு மிக முக்கியமான ஒன்று. பிரெயிலை கற்றுக்கொண்டு நீ பிரெயில் மூலமாக உன் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் உனக்கு உதவியாக உனக்கு ஊன்றுகோல் உனக்கு அவசியம் தேவை, கேன் உனக்கு தேவை. இவை இரண்டுமே நான் குறிப்பிட்டு சொல்வேன். அவர்களுக்கு நிறைய நடைப்பயிற்சி தருகின்றோம், மொபிலிட்டி ட்ரைனிங் O&M தருகின்றோம், ஓரியன்டேஷன் அண்ட் மொபிலிட்டி பள்ளியிலே நாங்கள் தருகின்றோம், இன்றளவிலும் தந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு எங்கெங்கெல்லாம் அறிவியல் பாடங்களை கற்பிக்கின்ற பொழுது படங்கள் நிறைய வரும். அந்த அறிவியல் பாடங்களை கற்பிக்கின்ற பொழுது அவர்களுக்கு நாம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், ஒரு ஆய்வை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஒரு சோதனையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர்கள் கற்பனை வேறு விதமாக இருக்கும்.
சரிம்மா.
அவர்களுக்கு நிச்சயமாக அது பரிச்சயமாக காட்டப்பட வேண்டிய ஒன்று.
ஒரு குடுவையை எடுத்துக்கொண்டு வேணுமா, அந்த குடுவையை 250 மில்லி லிட்டர் குடுவை என்று சொல்கின்ற அந்த 250 மில்லி லிட்டர் குடுவையை அவர்களுக்கு கண்ணால் அவர்கள் தொட்டு பார்க்க வேண்டும்.
தொட்டு பார்க்க
தொட்டு பார்க்கின்ற பொழுது அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அல்லது கற்பனை அதிகமாக போயிடும். நான் 250 மில்லி லிட்டர் கொள்ளளவு என்று சொல்கின்ற பொழுது கொள்ளளவை பெரிதாக்கி கொள்ளலாம், கற்பனை பெரிதாக இருக்கும்.
கண்டிப்பாக
எனவே அவர்களுக்குள்ள சில அந்த குறைகளெல்லாம் அறிந்து கொண்டு நாம் எந்த பயிற்சி நாம் படங்களை வரைந்து கொண்டு அவர்களுக்கு பாடங்களை தயாரிப்பு நமக்கு அதிகமாக தேவைப்படுகின்றது.
செய்முறை பயிற்சியாகவே அவங்களுக்கு கொடுக்குற. கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொல்கிறப்ப எம்போஸ்டு டயக்ராம், ஓகே, நமக்கு வந்து அது அந்த தாளில் விட அது ஒரு தடிமனான ஒரு இதை கொடுக்கும். தடவியோ அவங்க தொட்டு பார்க்கின்ற பொழுது அதை அவங்களால உணர்ந்து கொள்ள முடியும். இப்போ கணிதம் போன்ற இது வந்து ரொம்ப ரொம்ப சவாலானது. ஏன்னா மற்ற ஆங்கில பாடமோ ஏதோ வந்து ஒரு செவி வழியாக கேட்டு கூட அவங்களால புரிந்து கொள்ள முடியுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், இந்த கணிதம் வந்து நமக்கு ஈக்குவேஷன்ஸ், ஸ்டெப் பை ஸ்டெப்ஸ் அப்படின்லாம் இருக்குது இல்லைங்களா? இப்போ இதை எப்படி அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது?
நிச்சயமாக அந்த கணிதம் போடுவதற்காக ஒரு ஃப்ரேம் இருக்கிறது, டெய்லர் ஃப்ரேம் என்று சொல்வார்கள். அந்த டெய்லர் ஃப்ரேம் என்பது அது குச்சிகளை அந்த இதில் போடுவது. அதில் வந்து சாதாரண கணக்குகளும் போடலாம், அல்ஜிப்ராவும் போடலாம். அல்ஜிப்ரா ஈக்குவேஷன் வரலாம் அந்த இந்த போர்டிலே போடலாம், அந்த டெய்லர் ஃப்ரேம்லேயே போடலாம், நிச்சயமாக போடலாம்.
பண்ணலாம். ஓகே,
அதில் வந்து எல்லாமே எல்லா ஈக்குவேஷனும் எழுதலாம். ஈவன் கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷனை கூட அதில் எழுத முடியும்.
எழுத முடியும். ஓகே
அதே மாதிரி போனஹாம் ஆப்பரேட்டஸ்னு ஒன்று இருக்கிறது. அந்த போனஹாம் ஆப்பரேட்டஸ் வந்து நான் வந்த புதுசிலே அப்பொழுதெல்லாம் அங்கலத்திலே இருக்கணும், இன்ச்சில் இருக்கும். அப்புறம் சென்டிமீட்டராக மாற பொழுது சென்டிமீட்டருக்கு நாங்கள் மாற்றினோம்.
ஓகே
சென்டிமீட்டருக்கு மாற்றினோம். NIVH டேராடூனிலிருந்து சென்டிமீட்டருக்கு மாற்றி போனம் ஆப்பரேட்டஸை மாற்றி தந்தார்கள்.
ஓகே,
மாற்றி தந்த பிறகு அந்த சென்டிமீட்டருக்கு வந்த பிறகு அந்த போனம் ஆப்பரேட்டஸை படம் வரைவது, அந்த வட்டங்கள் வரைவது, வட்டங்களை வரைவது, முக்கோணங்களை வரைவது, இவையெல்லாம் அந்த எம்போஸ்டு டயக்ராம் இந்த போனம் ஆப்பரேட்டஸ் வைத்து கொண்டு நாம் வரைந்து சொல்ல முடியும், வரைந்து காட்ட முடியும். அவர்களால் சொந்தமாக வரைய முடியும்.
ஒரு அவங்களாவே அதை டயக்ராம்ஸ் வரையலாம்.
அவங்களாவே வரைஞ்சிடுவாங்க.
ஓகே
ஆனால் பரீட்சைக்கு செல்கின்ற பொழுது அவர்களுக்கு வந்து இதையெல்லாம் கொண்டு சென்று செய்ய முடியாது. இந்த மூன்று கிடைக்கின்ற 2.5 மணி நேரத்திலே அவர்கள் செய்வதற்கு இயலாது. செய்ய முடியாது என்ற காரணத்தினாலே அவர்களுக்கு வந்து ஸ்கிரைபை வைத்து எழுதுகின்றோம். ஸ்கிரைப் அவர்களுக்கு சொல்லுவார்கள், இவர் ஒரு தொடுகோடு வரைய வேண்டும் என்று சொல்வார்கள்.
ஓகே,
தொடுகோடு வரைகிறது அப்படின்னு சொன்னால் பையன் மாணவர்கள் சொல்லுவாங்க, இப்படி இப்படி வந்து ஒரு புள்ளியை வந்து எடுத்து 5 சென்டிமீட்டர் வந்து ஒரு சர்க்கிள் வரைஞ்சிடுங்க சார், அது வரைஞ்சிடுங்க சொல்லுவாங்க. ஒரு கோடை போட்டு கொடுங்க சொல்லுவாங்க. அந்த கோடை இரண்டாக பிரித்து கொள்ளுன்று அந்த மையப்புள்ளியிலிருந்து வந்து நீங்கள் இன்னொரு வட்டத்தை 2 வட்டங்கள் இதை மாதிரி அவர்கள் சொல்லுவோம்.
சொல்ல சொல்ல அவங்க செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சார். என்ன அப்படின்னா, இப்போ விஷுவலி சேலஞ்சு இல்லை இன்னும் பிற மாற்றுத்திறனாளி எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு பதிலாக இன்னொருவர் வந்து தேர்வு எழுதுவதற்கு எனக்கு அனுமதி இருக்கின்றது. அதை நிறைய பேர் வாலண்டியராகவும் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய அன்பர்கள் கூட அந்த டவுட் இருக்கும். இப்போ ஒரு ஆசிரியராக நீங்கள் என்ன அப்படின்னா, முதல் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு பட்டய படிப்பு நீங்கள் ஒன்று படிச்சதா நீங்கள் சொன்னீங்க. பூந்தமல்லியில் போய் அதை ஒரு 1 இயர் 1974 நீங்கள் அதை படிச்சீங்க. இப்போ இது போல் இந்த தேர்வு எழுதுவதற்கு அந்த எழுதக்கூடிய நபருக்கு எதுவும் தகுதிகள் எதுவும் வேண்டுமா, இல்லை யார் வேண்டுமானாலும் விருப்பப்படக்கூடிய தன்னார்வலர்கள் இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு உதவி செய்யும் வண்ணம் தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவார்களா?
ஆனால் தேர்வு எழுதுவதற்கென்று நிச்சயமாக ஒரு பயிற்சி பெற வேண்டும். என்னுடைய அனுபவத்தை வைத்து கொண்டு சொல்கிறேன். கணக்கு தேர்வு எழுதுவதற்காக மற்ற தேர்வுகளை எழுதிவிடலாம், யார் வேணாலும் எழுதிவிடலாம். ஒரு ஸ்கிரைபாக ஒரு ரைட்டராக எழுதிவிடலாம். சொல்வதை கேட்டு எழுதுவது தான், அது யார் வேணாலும் செய்து விடலாம்.
கேட்டு அப்படி.
ஆனால் கணக்கு பாடத்தை பொறுத்தவரை அல்லது அறிவியல் பாடத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு எழுதுவதற்கு சிறிது நேரம் பயிற்சி பெற்று பிறகுதான் அவர்கள் அதற்காக நாங்கள் சில ஆசிரியர்களுக்கு சில அறிவுரை எழுத வருகின்ற ஆசிரியர்களுக்கு நாங்கள் அறிவுரை வழங்குவோம்.
ஓகே,
இப்படி நீங்கள் எழுத வேண்டும், இப்படி கேள்வி கேட்கின்ற பொழுது அவர்கள் பதில் சொல்லுகிற பொழுது நீங்கள் இப்படி எழுத வேண்டும் அவர்களுக்கு புரிந்து கொண்டு போய் எழுதுவார்கள். அவ்வளவுதான்.
நிச்சயமாக. ஸோ அப்போ யார் வேண்டுமானாலும் அந்த ஒரு போதிய பயிற்சியும் ஒரு சின்ன அனுபவமும் அதை போதுமானதாக.
இருந்தால் போதுமானது, நிச்சயமாக நன்றாக எழுத முடியும்.
இப்போ நீங்கள் நம்முடைய செயின்ட் லூயிஸ் பள்ளியில் இருந்து மாணவர்கள் எழுதுறதுக்கு இப்போ ஒரு நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய அன்பர்கள் விருப்பப்படுறாங்க, நானும் இது போல் அடுத்த தேர்வு சமயங்களில் உதவி செய்யணும் அப்படின்னா, இப்போ அவங்க யாரை வந்து அங்கே நம்ம பள்ளிகளில் அவங்க பார்க்குறது
பள்ளியில் வந்து தலைமை ஆசிரியர் இருக்கின்றார். தலைமை ஆசிரியர் எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கின்றார். தலைமை ஆசிரியர் மான்ஃபோர்ட் பிரதர் இப்பொழுது தற்சமயம் இருப்பவர் டாக்டர் இன்னாசி யாசிர். அவர் 25 ஆண்டுகள் படித்தறிந்து நிறைவு செய்திருக்கின்றார். அவர் வந்து அவரிடம் நாம் அவர் அணுக வேண்டும்.
அணுகினாலே போதுமானதாக.
அவரிடம் அணுகினால் போதுமானது.
நிச்சயமாக சார்.
அவர்
இப்போ இந்த குழந்தைகளுக்கு எல்லாருமே நீங்கள் சொன்னீங்க, நம்ம அந்த கற்பனை எல்லாருமே வந்து கற்றுக்கொள்கின்ற பொழுது இப்போ ஒரு ஸ்டோரி டெல்லிங் அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு ஏதோ ஒரு அரசர் வருகிறார் அப்படின்னு சொல்கிறப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கற்பனை அப்படிங்கிறது இருக்கும்.
கற்பனை வர்க்கம் நிச்சயமாக
ஒரு சிலர் அரசர் வந்து கிரீடம் வச்சுட்டு வரலாம், ஒரு சில அரசரை வந்து அவர்கள் வாள் எல்லாம் எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏற்றார் போல் கற்பனை அப்படின்னு செஞ்சுக்குவாங்க. இப்போது இந்த காட்சிகள் எதுவுமே இல்லை, இந்த குழந்தைகளுக்கு காட்சி அப்படிங்கிறது கிடையாது. அப்படி இருக்க சூழல்ல இவர்களுடைய கற்பனை, நீங்கள் நிறைய அனுபவங்களை வச்சிருக்கீங்க. 51 ஆண்டுகள் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த 51 ஆண்டுகள் நாம் ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சி பண்ணியிருப்போம், அவங்க அதை வேறு விதமாக ஒன்று புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதை சரிப்படுத்துவது எப்படி, அது எந்த அளவுக்கு அது கடினமாக இருக்கும்?
நிச்சயமாக நாம் ஒன்று சொல்வது அவர்கள் வேறு விதமாக புரிந்து கொள்வது நிச்சயமாக பாடங்களிலே கூட நடக்கும். நீங்கள் சொல்வது போல ஒரு அரச கற்பனை என்பது கூட நிச்சயமாக இருக்கும். இப்பொழுது நாங்கள் வந்து ஒரு தடவை ஒரு சுற்றுலாவுக்கு செல்கின்ற பொழுது அவங்க ஒருவர் மௌனமாக நின்று கொண்டிருப்பார், அரசரை போன்று நின்று கொண்டிருப்பார்.
ஆமாம்,
அரசர் இப்படித்தான் இருப்பார் என்று அன்னைக்கு அவரிடம் தொட்டு கண்டேன். அவர் யாரிடம் பேசவே மாட்டார்.
மாட்டார்.
ஆனால் இந்த மாணவர்களுக்காக அவர் பேசினார். அவர் எப்படி வந்து இருப்பார், எனவே ஒரு கம்பீரமாக நிற்பது எப்படி. நாங்கள் நாடகங்கள் நிறைய நடத்துவோம்.
ஓகே.
நாடகங்கள் நடத்துவது மூலமாக அவர்களுக்கு நாடகங்களை நடத்தி நாடகங்களை அந்த அந்த பாத்திரங்களை ஏற்று நாடகம் ஏற்று நடிக்கின்ற பொழுது
இல்லை, இப்போ நாடகங்கள் அப்படிங்கிறப்போ ஆசிரியர்கள் சேர்ந்து செய்கிறதா இல்லை அந்த மாணவர்களை வைத்து நீங்கள்?
ஆசிரியர்கள் மாணவர்களை ஆசிரியர்கள் எழுதுவார்கள் நாடகத்தை, மாணவர்கள் நடித்து காட்டுவார்கள்.
ஓகே,
சில நேரங்களே மாணவர்களே எழுதி மாணவர்கள் நடிக்கின்ற நேரமும் உண்டு. அவர்கள் ஆசிரியர் இது போன்ற அரசர் போன்ற நாடகங்களை இப்பொழுது கூட நாங்கள் செய்தோம்.
நிச்சயமா.
ஆஸ் you like it நாடகத்தை நடத்தி காட்டினேன்.
ம் ம் ம். As you like it.
As you like it நாடகத்தை நடத்தி அண்மையிலே ஒரு நாடகம் அரசர் நாடகத்தை நடத்தி காட்டினேன்.
Okay. இப்போது இந்த மாதிரியான தருணங்களில் இப்போது விஷுவலி சேலஞ்சு குழந்தைங்களுக்கு டயலாக்ஸ், ஓகே, நம்ம டயலாக்ஸ் இதுதான், இந்த டயலாக் இப்படி சொல்லணும், இந்த மாதிரியான உடல் அசைவுகள் இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு ஏதோ கற்றுக் கொடுக்கிறோம். ஓகே, இப்போ வந்து அங்கே செவித்திறன் குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ அவங்களுக்கு எப்படி இதை கற்றுக் கொடுப்பீங்க?
நிச்சயமாக அவளுக்கு நான் கற்பித்த அனுபவம் உண்டு. முதல் முதலாக 1976ஆம் ஆண்டு அவர்களுக்கு SSLC வந்து பாடத்தை போதித்து அவர்களுக்காக தனியாக அமர்ந்து நாங்கள் வந்து பாடங்கள் ஐந்து பாடங்களுக்கு ஒரு பாடம், தமிழ் மீடியமாக இருந்தாக இங்கிலீஷ் எக்ஸம்ஷன், இங்கிலீஷ் மீடியமாக தமிழ் எக்ஸம்ஷன் என்ற வழியிலே அவர்களுக்கு பாடத்தை கற்பித்து முதல் முதலாக 77ஆம் ஆண்டு அடையார் சென்ட் லூயிஸில் வந்து டெஃப் மாணவர்களை தனியாக அனுப்பி வைத்தோம்.
சரி, ஓகே, சரி,
21 மாணவர்களை அனுப்பி வைத்தோம். 21 மாணவர்களும் தேர்ச்சி பெற்றார்கள். அப்பொழுது அதிலிருந்து அப்படியே தொடர்ந்து வந்து 1990ஆம் ஆண்டு சென்ட் லூயிஸ் ஸ்கூல் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலாக மாறியது. அப்பொழுது ஹையர் செகண்டரி ஸ்கூலில் நான் டெஃப் ஸ்கூலில் நான் வேலை செய்தேன். அவர்களுக்கு பாடம் நடத்திய அனுபவம் உண்டு. அவர்களுக்கு ஒரு பாடத்தை ஒரு பாட்டை நடத்துவது என்பது மிக சவாலான காரியம்.
சவாலானது.
அந்த பாடலினுடைய மோட்டோ, அந்த பாடலினுடைய தீமு, அவர்களை அந்த பாடலினுடைய மெசேஜு எப்படி போய் சேரும்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர்களுக்கு போய் சேர வேண்டியவர்கள் அவர்களுக்கு அசைவுகள் மூலமாக, லிப் ரீடிங் மூலமாக செய்வோம், சில சைகை மூலமாகடும், பிளாக் போர்டில் வந்து எழுதி காட்டி செய்வோம். நான் அப்புறம்
இப்போது எழுது அப்படிங்கிறப்போ நம்ம ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமான அந்த ஒலி, அதுதான் இது, இந்த எழுத்து ஏ பி சி அப்படின்னு சொல்லி நம்ம அடிப்படையில் இருந்து எல்லாரும் கற்றறிந்திருக்கிறோம். இப்போ செவித்திறன் குறைபாடு இருக்கிறவர்களுக்கு அந்த ஒலி என்னன்னே அவங்களால கேட்க முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு எப்படி அந்த அதனுடைய பொருள் இது?
செவித்திறன் குறைபாடு உள்ளவர்கள் ஒரே அளவிலே குறைபாடு இல்லை.
ம்.
கேட்கின்ற சக்தி உள்ளவர்களும் இருக்கின்றார்கள்.
ஓகே.
கேட்கின்ற சக்தி, the degree of deafness என்றது வேறு, அவருக்கு வேறுபட்ட ஒவ்வொரு மாணவனும் வேறுபட்டவர்கள்.
வேறுபட்டு இருக்கும். Okay.
Each individual is different. அதுமாதிரி பிளைண்ட் மாணவர்களும் ஈச் இண்டிவிஜுவல் is different. ஒவ்வொரு தனிப்பட்டவர்கள் அவர்கள். அந்த டிஃப்ரென்ஸ் தனியாக, degree of blindness varies from person to person. ஒவ்வொரு மாணவருக்கும் வேறுபட்டது. இந்த மாணவனை போல் இல்லை. சில மாணவருக்கு வெளிச்சம் தெரியும், சில மாணவருக்கு நான் சட்டை அணிந்தால் என்ன கலர் சட்டை என்று சொல்லுவான். சில மாணவருக்கு ஒன்றுமே தெரியாது. சில மாணவருக்கு சுத்தமாக நன்றாக தெரியும், படிப்பு எழுத்துக்கள் தெரியாது, உருவங்கள் சரியாக தெரியாது, வருவது போவது தெரியும்.
தெரியும். ஓ!
ஒவ்வொரு மாணவனும் வித்தியாசமானவர்கள் தான். நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றேன். அன்னை வேளாங்கண்ணி என்ற ஒரு இதுவிட வேளாங்கண்ணி அந்த ஸ்தலத்திலிருந்து வருகின்ற ஒரு புத்தகமானது, அதில் எழுதியிருக்கின்றேன்.
இதழ்ல ஓகே.
இவர்கள் வித்தியாசமானவர்கள் என்று ஒரு கட்டுரை எழுதியிருக்கின்றேன்.
வேளாங்கண்ணி.
ரொம்ப நாளுக்கு முன்னே எழுதியிருக்கேன். இவர்கள் வித்தியாசம், the disabled are normal, they are normal, but they are different.
ஆமா. okay.
இவர்கள் வித்தியாசமானவர்கள். இவர்களுக்கு வேண்டிய சலுகைகள் கொடுத்தால் அவர்கள் சாதிப்பார்கள் என்பதுதான் அதனுடைய கட்டுரையினுடைய நோக்கம். அப்படியாக தான் அமைந்தது.
கண்டிப்பா.
எனவே எங்களிடம் படித்த மாணவர்கள் இன்றளவிலே பால நாகேந்திரன் என்ற மாணவன் இப்பொழுது ஐஏஎஸ் தேர்விலே வெற்றி பெற்று இப்பொழுது ஐஏஎஸ் பதவியிலே அவர் பணிபுரிந்து வருகின்றார்.
வெற்றி பெற்று.
நிறைய மாணவர்கள் என்னிடம் படித்த மாணவர்கள் கல்லூரி பேராசிரியர்களாக இருக்கின்றார்கள்.
கண்டிப்பா.
எங்களது பிரசிடென்சி காலேஜில் வேலை செய்கின்றார். பிறகு பச்சையப்பாஸ் கல்லூரியில் வேலை செய்கின்றார். பாண்டிச்சேரியில் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் வேலை செய்கின்றார். நிறைய மாணவர்கள் என்னிடம் படித்த மாணவர்கள் வேலை செய்கின்றார்கள். ஆசிரியர்களாக வேலை செய்கின்றார்கள். பிடி அசிஸ்டன்ட், பிஜி அசிஸ்டண்ட்டாக வேலை செய்கின்றார்கள். இசை ஆசிரியர்களாக வேலை செய்கின்றார்கள்.
ஓகே.
நிறைய பேர் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஒரு பிளேஸ்மெண்ட் கிடைக்க வேண்டும். அவர் எங்களுடைய இது உழைப்பு என்பது அவர்களுக்கு not only to educate but also to rehabilitate them.
கண்டிப்பா.
அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல பதவியிலே ரீஹாபிலிட்டேஷன் is very important.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அரசாங்கம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இன்றைய அரசாங்கம் அதைத்தான், அந்த ரீஹாபிலிட்டேஷனை தான் செய்கின்றோம்.
நிச்சயமா.
நாங்கள் எஜுகேஷன் தருகின்றோம், அந்த ரீஹாபிலிட்டேஷன் பார்ட் அவங்க தராங்க, தந்து கொண்டு இருக்கின்றார்கள். நல்ல வழி தந்து கொண்டு இருக்கின்ற பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே உயர முடியும்.
கண்டிப்பா.
எல்லா சலுகையிலும் தந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்றளவிலே.
நிச்சயமா சார். கண்டிப்பா. நீங்க சொல்றப்போ எல்லா ஆசிரியருமே அந்த ஆசிரியர் பணி ஒரு அறப்பணி அப்படின்னு சொல்வதற்கு காரணமே அதுதான். ஏன்னா அங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் அதே இடத்துல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் அடுத்தடுத்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அதில் உருவாகக்கூடிய மாணவர்கள் இன்னைக்கு உலகின் பல நிலைகளில் உயர்ந்த நிலையில் இருக்கிறப்போ அதுதான் அந்த கற்றுக் கொடுத்த ஆசிரியருடைய ஒரு பெருமை அப்படிங்கிறது உங்களுடைய பகிர்வுல இருந்தே புரிஞ்சிக்க முடியுது.
ஐயன் வள்ளுவர் வந்து அழகான ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பார், ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுபோல் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் தன்னுடைய மாணவன் ஒரு சான்றோன் அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த ஒரு விஷயந்தான் வந்து மிகப்பெரிய ஒரு கொடுப்பினையாக இருக்கும். அந்த வகையில் உங்ககிட்ட படித்த பல மாணவர்கள் இன்று கலெக்டராகவும் பல கல்லூரிகளில் பேராசிரியர்களாகவும் இசை ஆசிரியர்களாகவும் பணி செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இப்போ இந்த எவ்வளவோ ஆசிரியர் பணிகள் நம்ம இருக்குது நம்ம கற்றுக் கொடுப்பதற்கு அப்படின்னு சொல்லி, குறிப்பாக இந்த ஒரு மாணவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எப்போ ஒரு உந்துதலாக இருந்துச்சு சார்?
எனக்கு வந்து நான் முதல் முதலாக வந்து சேர்கின்ற பொழுது ஒரு பார்வையற்ற மாணவர்களுக்கு வேலை செய்ய போகிறோன்னு எனக்கு தெரியாது.
ஓ.
ஒரு ஸ்கூல்னு கேள்விப்பட்டேன், அவ்வளோதான். என்னுடைய தந்தையார் வந்து இந்த மான்போர்ட் பள்ளியில் வேலை செய்ததால் அவர் 55 ஆண்டுகள் பணியாற்றினார் என் தந்தையார். என்னுடைய மனைவியார் துணைவியாரும் என்னுடைய இந்த பள்ளியிலே தான் வேலை செய்தார்கள்.
ம்.
அவர்கள் 30 ஆண்டுகள் பணி செய்தார்கள். நான் வேலை செய்கின்ற பொழுது தொடக்கத்திலே நான் சென்ற பொழுது பார்வையற்ற மாணவர்கள் என்னை தடவுவார்கள், தடவி பார்த்து கொள்வார்கள், என்னுடைய உருவத்தை பார்ப்பார்கள். நீங்கள் வந்து பார்வை உள்ளவரா பார்வையற்றவரா என்று கேட்பார்கள். நான் எடுத்த உடனே நான் சொன்னேன், நான் பார்வையற்றவன் என்று நான் சொன்னேன்.
ம்.
உடனே என்னை அவர்களுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. பிறகு பார்வையற்றவன் என்று சொல்லுகின்றேன். நான் பிறகு கொஞ்ச நேரம் பொறுத்து நான் சொன்னேன், எனக்கு பார்வை உண்டு தம்பி, ஆனால் வந்து உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் அவர்கள் மிகவும் என்னை நேசித்தார்கள். பார்வையற்ற மாணவர்கள் நேசிக்க நேசிக்க நான் தொடர்ந்து வாழ்கின்றேன், தொடர்ந்து இருக்கின்றேன். நான் பணி செய்வதற்கு காரணமே மான்போர்ட் அவர்கள் கொடுக்கின்ற ஊக்கமும் ஆக்கமும் தான் இந்த இது. ஒரு ஆசிரியர், எத்தனை ஆசிரியர்கள், கிட்டத்தட்ட ஒரு 40 ஆசிரியர்கள் ஓய்வு பெற்று சென்று விட்டார்கள். ஓய்வு பெற்று சென்று அவர்கள் தன்னுடைய ஓய்விலே இருக்கின்றார்கள்.
ம்.
ஆனால் எனக்கு மட்டும் இந்த ஒரு பணியை தொடர்வதற்கு இவர்கள் தந்த ஊக்கமும் ஆக்கமும் தான்.
கண்டிப்பாக.
நான் தினந்தோறும் வந்து வேலை செய்கின்றேன். வேலை செய்வதற்கு அவர்கள் தருகின்ற அந்த ஊக்கம் ஆக்கமும். அது மட்டுமல்ல, இந்த மாணவர்களும் எவ்வளவு இருக்க வேண்டும், இந்த மாணவர்களுக்கு நம்முடைய டீச்சிங் இருக்க வேண்டும் அப்படி என்று நான் இன்றளவும் நான் வந்து கொண்டிருக்க காரணம் அதுதான். இந்த மாணவர்கள் நம்மளை நேசிக்க ஆரம்பித்தால் நம்மளை நேசிக்கும், அவருடைய நேசிப்பு, the love, concern, the kindness, the compassion எப்படி தான் அவங்களோடு இருக்கும்.
நிச்சயமா. எல்லாத்துக்கும்.
அந்த ஸ்கூலும் அதுதான். சென்ட் லூயிஸ் ஸ்கூல் is வந்து இப்போ இருக்க ப்ரெசன்ட் ஹெட்மாஸ்டர் என்னாக்க
கண்டிப்பாக.
He has plans for the expansion, upgradation, consolidation and modernization based on the new learning.
சரி.
இதுதான் அந்த ஸ்கூலுடைய வளர்ச்சி. இதுக்கு அவர் வந்து எப்பொழுதுமே அப்படி தான் யோசனை பண்ணுவார். நான் அவரை பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதக்குள்ள சொல்லியிருக்கேன். Is a pragmatic person who walks on the footprints of Saint Montfort. மான்ஃபோர்ட்டுடைய பாதையிலே வளர்கின்றது.
கண்டிப்பாக.
மான்ஃபோர்த்துவ தத்துவங்கள், மான்ஃபோர்த்துவ ஆன்மீகம் எங்களை ஈர்த்தது. மான்ஃபோர்த்துவ ஆன்மீகம்.
நிச்சயமா சார்.
பால்ராஜன் இருக்காங்க, அசிஸ்டன்ட் ஜெனரலாக இருந்தவர் அவர் ரோமாபுரியிலே. அவர் வந்து மான்ஃபோர்த் ஆன்மீகங்களை என்னை கற்பித்தார். அந்த கற்பித்த 2004 அந்த மான்ஃபோர்த்து ஆன்மீகம் என்னை ஈர்க்க ஈர்க்க இந்த ஸ்கூலில் நான் இன்னும் தொடர்ந்து இருக்கேன். இந்த ஸ்கூலில் இன்னும் இருக்க ஆசைப்பட்டுட்டே இருக்கேன்.
நிச்சயமா சார். ஒரு மிகச்சிறந்த ஒரு அனுபவ பகிர்வு உங்ககிட்ட இருந்து கிடைச்சிருக்குதுங்க சார். அது குறிப்பாக எல்லாருக்குமே வந்து பார்வையற்றவர்களோ இல்லை வந்து செவித்திறன் குறைபாடு உடையவர்களோ நம்ம வந்து பார்த்துருக்குறோம், கடந்து சென்றிருக்கிறோம், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய பல அன்பர்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஸோ நான் நீங்கள் அவர்களோடவே பயணிக்கிறீங்க, அவர்களோடவே அதிகப்படியான நேரத்தை செலவிட்டு அவர்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரும் பகுதியை நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்கன்னா செலவழிச்சிருக்கிறீங்க.
ஒன்று சொல்லணும்னா, நான் படிக்கின்ற ஆங்கில இலக்கியம் படித்தவன். பாரடைஸ் லாஸ்ட் என்று சொல்வார் அவர். ஜான் மில்டன் எழுதுனது. ஜான் மில்டனுடைய Paradise Lost, Paradise Regained. Paradise Lost என்று சொன்னது அவர் பைபிளில் நாம் எப்படி சொர்க்கத்தை இழந்தோம் என்று எழுதுகின்றார். பிறகு பாரடைஸ் ரீகைன் என்பது எப்படி சொர்க்கம் மீண்டும் பெறப்பட்டது, மீண்ட சொர்க்கம் எப்படி என்று எழுதியிருக்கின்றார்.
எப்படி
ஆனால் இப்படியும் அந்த இலக்கியத்தை படிப்பவர் பார்ப்பார்கள். ஏன்னா ஜான் மில்டன் தன்னுடைய 45வது வயதிலே அவர் தன் கண்களை, இரண்டு கண்கள் பார்வை இழக்கின்றார். பார்வையை இழந்தது காரணமாகத்தான் அவர் பார்வையை பாரடைஸாக சொல்கின்றார், அதை சொர்க்கமாக சொல்கின்றார். பாரடைஸை இழந்து விட்டேன். அவருடைய பாடலிலே கூட ஒரு சோனட் எழுதுகின்றார். ஆன் his blindness என்று ஒரு பாடல் எழுதுகின்றார். அதிலே ஒன் டேலண்ட், என்னுடைய டேலண்ட்டை பறிச்சிட்டீங்க ஆண்டவரே என்றுங்க, ஆனால் நான் மீண்டுமாக எழுவேன் என்று எழுதுகின்றார்.
சொல்லுகிறீர்கள்?
அதில் அவர் அதில் ஒரு நம்பிக்கையும் தருவார். என்னுடைய டேலண்ட்டை பறிச்சிட்டிங்குவார். அதில் அடுத்த ஒரு எப்பிக் எழுதுகிறார், காவியம் எழுதுகிறார், பாரடைஸ் ரீகைன் என்று எழுதுகிறார். அந்த கண்கள் ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவருக்கு கிடைக்கப்பட்டது.
பிறகு
அந்த பாரடைஸாக சொல்கின்றார். கண்கள் மீண்டும் கிடைக்கப்பட்டது, அது பாரடைஸ் ரீகைன் என்று ஆங்கிலம் இலக்கியம் படைத்தவர் எடுத்துக்கொள்வார்கள். அப்படி தன்னுடைய அவர் பாரடைஸ் லாஸ்ட் என்று சொன்னதும் பாரடைஸ் ரீகைன் என்றதும் பைபிளில் சொன்னதுக்காக எழுதியிருக்கார்.
கண்டிப்பாக ரீகெயினன்ஸ்
அவர் பைபிள் மட்டும்தான் எழுதுவார்.
கண்டிப்பாக
எப்பொழுதுமே பியூரிட்டன் போயிட்டுன்னு பேர் ஜான் மில்டன். அவர் வந்து சாம்சன் அகோனிஸ்டஸ் அவர் நாடகத்தை கூட எழுதியிருக்கார். அவர் மில்டன் வந்து போயிட்டை தான் சொல்லுவார்.
போயிட்டா இருந்தார்.
அவர் ஒரே ஒரு இதோடு இது கூட ஸ்கிரிப்ட் கூட எழுதியிருக்காங்க அவங்க, ஆர்டிக்கல் கூட எழுதியிருக்காங்க.
ஸ்கிரிப்ட். ஓகே.
ஏரோபெஜெட்டிக்கான பேர். எனவே நிறைய மில்டனுடைய இது அது வந்து ஒரு பெரிய தாட், பிளைண்டுக்கு ஒரு பெரிய தாட்.
தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
அதை படிக்க வேண்டும், நிச்சயமாக அதை படிக்க வேண்டும்.
கண்டிப்பாக. நிச்சயமா சார். நீங்கள் சொன்னதில் வந்து
அது அவருக்கு ஒரு ஊக்கம் அதை படிக்கின்ற பொழுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் சொன்னது நிச்சயமாக பார்க்கக்கூடிய அன்பர்களும் நிச்சயமாக ஜான் மில்டன் அவர்களுடைய Paradise Lost and Paradise Regained அப்படிங்கிற ரெண்டு கவிதைகளையும் நிச்சயமாக
Regain ஆன் his blindness, அவருடைய சோனட், 14 லைன் சோனட்.
கண்டிப்பாக அதை படிக்கின்ற பொழுது இன்னும் அதிகப்படியாக இவர்களை குறித்தவர்களால் புரிந்து கொள்ள முடியும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் எப்படி போச்சுதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு மிக சிறப்பாக உங்களுடைய வாழ்வின் அனுபவங்களை அந்த மாணவர்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கிறீர்கள், கற்றுக் கொடுப்பதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய அந்த முன் தயாரிப்பு பணிகள் என்னென்ன, இன்று உங்களிடம் கல்வி கற்று இன்னைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை பகிர்ந்திருக்கிறீங்க. குறிப்பாக மாதா தொலைக்காட்சி அன்பர்கள் ஒவ்வொருவருக்குமே தெரியாத பக்கங்களை இன்று நீங்கள் தெரிய வைத்திருக்கிறீர்கள் நிச்சயமாக. ஸோ உங்களுக்கும் சரி, மான்ஃபோர்ட் சகோதரர்களுக்கும் சரி, அந்த பள்ளியில் படித்து இன்னைக்கு பணி செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும், பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நிச்சயமாக நாங்கள் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் நாங்கள் உரித்தாக்கிக் கொள்கிறோம் சார். சிறப்பான நாளில் உங்களுடைய இடையறாத பணிக்கு மத்தியில் வந்து எங்களோடு ஒரு half an hour time spend பண்ணதுக்கு மாதா தொலைக்காட்சி இனியது எங்கள் ஒவ்வொருவரின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி சார்.
நிச்சயமாக வணக்கம், நன்றி. நிச்சயம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Thank you sir. Thank you, thank you
இந்த ஒரு நல்ல ஒரு எனக்கு வந்து ஒரு நேரத்தை தந்தமைக்காக மாதா டிவிக்கும் உங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த என் குடும்பத்தின் சார்பில், தூய லூயி குடும்பத்தின் சார்பிலே நன்றி சொல்கிறேன்.
sir.
நன்றி ஐயா, நன்றி.
நன்றி சார். நன்றி.